சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, விஜய் எடுத்த அதிரடி முடிவு பரபரக்கும் அரசியல் களம். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்து நின்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அதாவது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரும் எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அவர் விஜய் வந்து ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காருன்னா அது அதில் ஒரு பின்னடைவு இருக்கும். அதாவது தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் களம் நான்கு முனை போட்டியாக உள்ளது. அதாவது திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி நிலவி வருகிறது. இதில் தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் திமுக எடப்பாடி தங்கள் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறது. மறுபக்கம் சீமான் யாருடன் கூட்டணி வைக்கலாம், தனித்து, அதாவது தன்னை தனித்து ஆளாக நிற்க வேண்டும், அதாவது கட்சியை வழிநடத்த வருகிறார். அதே சமயம் பாஜகவுடன் கூட்டணி வைத்து இபிஎஸ் அதிமுக ஆட்சியை நிலைநாட்டுவதற்கான விஷயங்கள் வகுத்து வருகிறது. இவர்களுக்கு நடுவே விஜயும் களத்தில் இறங்கியுள்ளார். விஜய் தங்கள் கூட்டணியில் இழுக்கும் முயற்சியில் பாஜக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஈடுபட்டு வருகிறது. விஜய்க்கு தொடர்ந்து அழைப்பு விடுக்கப்பட்டு வரும் நிலையில் சமீபத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜயின் முதல்வர் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதனையடுத்து இதனால் கூட்டணி இல்லை என்பதை ஏறத்தாழ உறுதியாக உள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தலைமையில் கூட்டணி என முடிவெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சா அதாவது இதனையடுத்து பார்க்கும் பொழுது சிறப்பாக சிறப்பு சர்வே ஒன்றை நடத்தி விஜய் முடிவெடுத்துள்ளார். இதில் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி எந்தெந்த கட்சிகளை சேர்த்தால் பலம், அதே நேரம் நம் யாருடன் கூட்டணி இருந்தால் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பது உள்ளிட்ட பல கேள்விகளுக்கு இடம்பெற உள்ளதாக இருக்கிறது. இந்த ரீல்ஸ் அதாவது பார்த்திங்கன்னா விஜய் அடுத்த கட்ட முடிவாக உள்ள எந்த சூழ்நிலையிலும் மாறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது விஜயும் கூட்டணி வைத்தால் எந்த கூட்டணி பர்சன்டேஜுக்கு அதிகமாக இருக்கிறது, இது நல்ல கூட்டணியாக இருந்தால் அமைத்து கொள்ளலாம், இது ஊழலற்ற கூட்டணியாக இருந்தால் தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கப் போகிறது என்று. நம்ம சேனலுக்கும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.